அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். இன்று உங்களுடன் இரண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த வழியில் வருமானத்தை தருவார் என்பதை குறித்து சுருக்கமாக உங்களுடன் பேசுகிறேன். லக்னம் ஜாதகரை குறிப்பது. அப்போ அந்த ஜாதகருக்கு வருமானத்தை தருபவர் இரண்டாம் அதிபதி. அப்ப அந்த ஜாதகருக்கு இரண்டாம் அதிபதி மற்ற 11 வீடுகளில் எங்கே இருக்கிறாரோ அந்த வீட்டின் தன்மையிலே வருமானத்தை தருவார் இல்லைங்களா? அப்ப அந்த ரெண்டாம் அதிபதி நாலாம் வீட்டில் அமர்கிற போது நாலாம் வீட்டினுடைய தன்மைகள் காரகத்துவங்கள் மூலமாக அந்த ஜாதகருக்கு வருமானத்தை பணத்தை தருவார். நாலாம் இடம் என்னென்ன சொல்லுது? கல்வி, வீடு, வாகனம், சொத்து, கால்நடை, ஆடு மாடுக, தாய், தோட்டம், துறவு, உற்பத்தி தொழில், இவைகளை எல்லாம் நாலாம் இடம் சுட்டி காட்டுது. அப்போ இத்தனை வழியாவும் அந்த ஜாதகர் வருமானம் வருமானா? அப்படி அல்ல. அந்த நாலாம் இடத்தோடு அல்லது நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட எந்த கிரகம் வலுவாக இருக்கிறதோ அந்த கிரகத்தின் வழியாக வருமானம் வரும். இப்போ ஒருத்தருக்கு வீடு வாடகை வருது, ஒரு வீடு கட்டி ஒரு வீடு மட்டும் வாடகை போட்டு வாடகை வாங்குறார். ஒரு அவர் குடியிருக்கிறதுக்கு ஒரு வீடு வாடகையை ஒரு வீடு மட்டும் கொடுத்து வாங்குறார். அப்ப அந்த அளவுக்கு அவருடைய நாலாம் இடம், நாலாம் அதிபதி வீட்டுக்கு காரகரான சுக்கிரன் இருக்கிற வலுவை பொறுத்து அவருக்கு அந்த அமைப்பு இருக்கும். சுமாரா இருந்தா ஒரு வீடு கட்டி அவருக்கு அளவு ஒரு வீடு கட்டி ஒரு வீடு வாங்கி ஒரு வீட்டை வாடகை கூட்டு அதில் வருமானம் வாங்கிட்டு இருப்பார். அதே சுக்கிரன் நல்லா வலுவா இருக்கிறாரு, நாலாம் இடம் வலுவா இருக்கிறது, நாலாம் அதிபதி வலுன்னு எந்த வகையிலையும் கெடாமல் நல்ல சுப ஒளி தன்மையோடு இருக்கிற நிலையில் அசுபர்களாலோ ராகு கேதுவாலோ பாதிக்கப்படாத நிலையில் இருக்கிற போது மிகப்பெரிய அளவில் வாடகை வருமானங்கள் வரும். அது எந்த அளவிற்கு வலு குறைகிறதோ அந்த அளவிற்கு வாடகை வருமானம் குறையும், அவ்வளவுதான். தனக்களவாக ஒரு வீட்டை கட்டிக்கொண்டு ஒரு வீட்டை வாடகைக்கு விட்டு அந்த வாடகையை வாங்கி வாழ்க்கைக்கு உபயோகப்படுத்துகிறவருக்கும் இந்த ரெண்டாவது நாள்ல இருக்கும். 4 வீடு, 5 வீடு, 10 வீடு, பெரிய அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 10 வீடு 12 வீடு அப்பார்ட்மெண்ட் சிட்டிகளெல்லாம் கட்டி விடுறாங்களா நகர்ப்புறங்களில், பெரும் நகரங்களிலெல்லாம். அந்த மாதிரி அடுக்குமாடி குடியிருப்புகள், வணிக வளாகங்கள், ஒரு கடை கட்டி விழுந்தாலும் சரி, 4 கடை கட்டி வாடகை விட்டாலும் சரி, பெரிய காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்ற பெரிய வணிக வளாகங்கள் இப்படி கட்டினாலும் சரி, எல்லாமே இந்த ரெண்டாவது நாள்ல இருக்கிறதா.
ஆனா அந்த நாலாம் அதிபதியும் நாலாம் இடமும் வீடுகளை குறிக்கிற சுக்கிரனும் இடங்களை பூமியை குறிக்கிற செவ்வாயும் அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் எந்த அளவிற்கு பலம் பெற்றிருக்கிறார்கள், எந்த அளவிற்கு ஒரு ஒரு சுப ஒளி தன்மையை பெற்றிருக்கிறார்கள் என்பதை பொறுத்தும் என்ன தசாபுத்தி நடக்கிறது, யோகமான தசாபுத்தியா, எந்த ஒரு பலனையும் நாம் தீர்மானிக்கிற போது முதல்ல கடந்த கால தசாபுத்தியும் பார்க்கணும், நடக்கிற தசாபுத்தியும் பார்க்கணும். அப்போ அந்த காலகட்டத்துல ஏழரை சனி அஷ்டம சனி நடக்குது, இவைகளையெல்லாம் வைத்து லக்னாதிபதியினுடைய வலு, லக்னத்தினுடைய வலு, இதை பொறுத்து அவரு தனக்களவா ஒரு வீடு கட்டி கொண்டு தான் வாழ்வதற்கு வைத்துக் கொண்டு ஒரு வீட்டை வாடகை விட்டுட்டு வருமானம் வாங்குறாரா, அல்லது பல வீடுகள் பல வழிவளாங்கள் கட்டி வாடகை அதன் மூலம் மிகப்பெரிய அளவில் வாடகை வருமானம் வாங்கி வாழ்கிறாரா, அந்த வருமானத்தை பெறுகிறாரா என்பதை நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் சுக்கிரனும் செவ்வாயும் இந்த அமைப்புகளுடைய வலிமையை பொறுத்து அவருடைய வருமானத்தினுடைய அளவீடுகள் இருக்கும். சரிங்களா? இது வாடகை வருமானம். அதே மாதிரி வாகனம், வாகன வருமானம், வாகனத்தையும் அந்த நாலாம் இடத்தை குறிக்குது அல்லவா? அதுல அழகான வாகனம்னா சுக்கிரன், இந்த அழகான காரு, டூரிஸ்ட் வேனு, நம்ம ஆம்னி பஸ்ஸு, அழகான வாகனங்கள் எல்லாம் சுக்கிரன் குறிப்பார். சரக்கேத்துற வாகனம், சரக்கேத்துற இந்த ஆட்டோ, லாரி, இந்த மாதிரி வாகனத்தை எல்லாம் சனி குறிப்பார். பெரிய கனரக வாகனங்கள், பெருசா ஒரு 10 டயர், 8 டயர், 16 டயர், 20 டயர், அந்த மாதிரி வாகனங்கள். டிராக்டர், விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறோம் அல்லவா, அந்த டிராக்டர், ஏன்னா விவசாயத்துக்கு செவ்வாய் காரணமாவார். அப்போ அந்த டிராக்டர், விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற டிராக்டர், இவைகளை செவ்வாய் குறிக்கும். அப்போ நாலாம் இடத்தோட சுக்கிரன் தொடர்பு கொண்டிருந்தால் அழகான வாகனங்களின் மூலமாக வாடகை வருமானம். சனி தொடர்பு கொண்டிருந்தால் சரக்கேற்றுகிற வாகனங்களின் மூலமாக வாடகை வருமானம். செவ்வாய் தொடர்பு கொண்டிருந்தால் மிகப்பெரிய கனரக வாகனங்கள், டிராக்டர் மூலமாக வாடகை வருமானம். இதுதான். அப்ப அந்த நாலாம் இடத்தோட யார் சம்பாதிச்சுக்கிறாங்க, அது அளவு எவ்வளவு? ஒரு கார் வாங்கி வாடகைக்கு அவரே டிரைவரை ஓட்டிட்டு அவரே அந்த வருமானத்தை, வாடகை வருமானத்தை எடுத்துக்கிற அமைப்பும் இருக்கலாம். அல்லது 2 கார் வச்சு ஒரு டிரைவர் அதுக்கு போட்டு இவர் ஒரு கார் ஓட்டிட்டு இருக்கிற அமைப்பும் இருக்கலாம். அல்லது 4 கார் வாடகை கூட்டி இவர் சும்மா இருந்து வாடகை வாங்குற அமைப்பும் இருக்கலாம். 10 car, travels, seat van, tour வேனும் அப்படித்தான். அந்த மாதிரி சீட் வேன், ஒரு வேன் வாங்கி அவரே ஓட்டிட்டு அவரே வாடகை வாங்குற அமைப்பு இருக்கலாம். 2 வேன், 10 வேன், 20 வேன், ஆம்னி பஸ் அப்படித்தான். அந்த அந்த அளவீடுகள் அது குறைவாகவா ஓரளவுக்கா மிகப்பெரிய அளவிலா என்பதை என்பதும் அந்த டூர் வேணும்னா நாலாம் இடம் நாலாம் அதிபதி சுக்கிரனுடைய வலுவை பொறுத்து, அதே மாதிரி சரக்கேத்திர வேணா சனியினுடைய நாலாம் இட தொடர்பு சனியினுடைய வலுவை பொறுத்து, அதே மாதிரி கனரக வாகனம் டிராக்கர்னா செவ்வாயினுடைய வலுவு செவ்வாயினுடைய நாலாம் இட தொடர்பை பொறுத்து இந்த அமைப்புகள் இருக்கும். அது அவரவருடைய ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகங்களில் வைத்துத்தான் அவர்களுக்கு எந்த நிலை என்பதை தீர்மானிக்க முடியும். அதே இப்போ இது வாகனங்களால் வாடகை வருது, ரைட்டுங்களா? சரி, இப்போ நாலாம் இட கல்வி குறிக்கிறதா? அப்ப கல்வியின் மூலமாக வருமானம் வரும் அல்லவா? அந்த அமைப்பு. அப்போ கல்வியின் போது என்ன வாங்கணும்? வீடு வாங்கணும் போது சுக்கிரனை பார்த்துறோம், செவ்வாயை பார்த்துறோம், எல்லாம் ரைட்டு. அப்புறம் இன்னொன்னு, நாலாம் இடத்துல சனியோ செவ்வாயோ தொடர்பு இருந்தா பழைய வீடு, பாவகரங்கள் சனியோ ராகு கேதுவோ தொடர்பு இருந்தா பழைய வீடு வாங்குவாங்கிற ஒரு விதி இருக்குது. அப்படி அல்ல, புது வீடும் வாங்குவார்கள். சனி ராகு கேது தொடர்பு இருந்தாலும் புது வீடுகளும் அமையும். சரிங்களா? இதுக்கு நம்ம வாகனங்களுக்கு சுக்கிரன் செவ்வாய் சனி பார்த்துட்டுமா, வீட்டுக்கு சுக்கிரன் செவ்வாய் பூமிகாரன் செவ்வாயை பார்த்துட்டுமா, ரைட்டு. இப்போ கல்விக்கு வரணும். அப்ப அங்க என்ன பார்க்கணும்? புதன் வேணும். புதன் நாலாம் இடத்தோடு எந்த அளவுக்கு சம்பந்தம் வைத்திருக்கிறார், புதனுடைய வலுவை பொறுத்து அவருடைய கல்வி தகுதி அமையும். சரிங்களா? அப்போ நாலாம் இடத்திலே போய் இரண்டாம் அதிபதி அமர்ந்து நாலாம் இடமும் நாலாம் அதிபதியும் புதன், இந்த மூன்று அமைப்புகளுடைய வலுவை பொறுத்தும் தசாபுத்தியை பொறுத்தும் அவருடைய கல்வி திறன், கல்வி அமைப்பு இருக்கும். அப்ப அந்த கல்வி திறனுக்கேற்ற வேலை வாய்ப்புகள், வருமானம் இருக்கும். ஆனா படிச்சுட்டு வேலைக்கு போறது மட்டும்தான் என்றால் அப்படி அல்ல. படிச்சுட்டு போனா மட்டும்தான் புதன் நாலாம் இடம் நாலாம் இது நல்லா இருந்து படிச்சா மட்டும்தான் வேலை கிடைக்குமானா அல்ல. கல்வி நிறுவனங்கள் நடத்துவதன் மூலமாகவும் வருமானம் வரும். படிச்சுட்டு வேலைக்கு போறதுனால மட்டும் வருமானம் அல்ல, கல்வி நிறுவனங்கள். அதுக்கு கல்வி நிறுவனம் போது என்ன பார்க்கணும்? படிச்சுட்டு வேலைக்கு போறதுக்கு நாலாம் அதிபதி புதன். கல்வி நிறுவனங்கள் நடத்தணும்னா நாலாம் இடம் நாலாம் அதிபதி புதன் மட்டுமல்ல, குருவையும் பார்க்க வேண்டும், செவ்வாயும் பார்க்க வேண்டும். சுக்கிரன் அங்க வந்துருவார், கட்டட அமைப்பு வந்துருது, பூமிகாரன் வந்துடுறார் அல்லவா? குரு சொல்லிக் கொடுத்தல், வழிகாட்டுதல், ஆசிரியர் அல்லவா? அப்போ இவங்க எல்லாரும் வலுவை பொறுத்து அது ஸ்கூல்னா ஒரு நர்சரி ஸ்கூலா, ஒரு கான்வென்ட் ஸ்கூலா, அல்லது கல்லூரியா, சின்ன நர்சரி ஸ்கூலா, சின்ன கான்வென்டா, ஒரு கல்லூரியா, அல்லது பெரிய நர்சரி, பல நர்சரி ஸ்கூல் நடத்துறவரா, பல கான்வென்ட் ஸ்கூல் நடத்துறவரா, பல கல்லூரி நடத்துறவரா, அவைகளும் நாலாம் இடம் நாலாம் அதிபதி புதன் குரு செவ்வாய் சுக்கிரன் இவைகளுடைய மொத்த வலுவையும் ஆராய வேண்டும்.
தசாபுத்தி எப்படி இருக்குதுன்னு பார்க்கணும். தர்ம கர்மாதி யோகம் இதெல்லாம் 9 10 சம்பந்தப்படுறது இதெல்லாம் வேண்டும். ஏன்னா கல்வி நிறுவனங்கள் அப்ப எந்த அளவுக்கு இருக்கும் என்பதையும் அந்த கிரகங்களுடைய தசாபுத்தியுடைய வலுவை பொறுத்து அவருடைய கல்வி நிறுவனங்களில் வரக்கூடிய வருமானம் எந்த அளவுக்கு என்பதை தீர்மானிக்கும். சரிங்களா? சரி, கல்விக்கு இதெல்லாம் பார்த்துறோம். உற்பத்தி தொழில் இருக்கிறது அல்லவா, அதே நாலாம் இடத்து உற்பத்தி தொழில் குறிக்கும். உற்பத்தி தொழிலுக்கு ஏன்னா படிச்சவங்க இந்த வேலை இந்த இந்த இப்படி படிச்சு வேலை பார்க்கலாம், கல்வி நிறுவனங்கள் அமைக்கலாம். படிக்காதவங்க வந்து படிச்சுட்டும் உற்பத்தி தொழில் செய்யலாம், படிக்காதவர்களும் உற்பத்தி தொழில் செய்யலாம். படித்தவர்களும் கால்நடை வச்சு வளர்க்கிறாங்க. படிக்காதவங்க அதையே தொழிலா வாழ்நாள் முழுக்க செய்கிறவர்கள் காலம் காலமாக நடந்து வருகிறது இல்லைங்களா? விவசாயம் சார்ந்த தொழில் கூட கால்நடை தொழில் சொல்லலாம். அப்போ உற்பத்தி தொழில் என்கிற போது அது எந்த அளவுக்கு இருக்கும்? உற்பத்தி தொழில் இப்போ ஒருத்தர் ஒரு தையல் கடைக்காரர், ஒரு துணி தைச்சு கொடுக்குற டெய்லர், ஒரு 300 ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு வர்றார். அவர் வந்து கூலிக்கு துணி தைச்சு தர்றார். நம்ம ஒரு சட்டை கொடுத்தாலோ ஒரு பெண்களுடைய ஆடைகளை கொடுத்தாலோ அவர் தைச்சிட்டு அதுக்கு கூலி வாங்குவார். அவரே 300 ரூபாய்க்கு துணி வாங்கிட்டு வந்து அதை 2 கவுனா கட் பண்றார், 2 கவுன் தைக்கிறார். 300 ரூபாய்க்கு வாங்குற துணி 2 கவுன் 150 150 ஆயிடுச்சுங்களா? தைக்கிற கூலி 50 50, 200 200 ஆயிடுச்சா? 2 கவுன். அதனுடைய முதலீடு எவ்வளவு? 200. ஏன்னா உழைப்பு வந்து முதலீடு ஆயிடும். உழைப்பு ஒருத்தர் தைச்சு கொடுத்து 50 ரூபா வாங்குறாரோ அந்த உழைப்பு முதலீடு ஆயிடும். அப்போ 400 ரூபா முதலீடு. அந்த 2 கவுனை 50 ரூபா 50 ரூபா லாபம் வச்சு விற்கிறார். ஒரு கடையில் தொங்க விட்டுறார் டெய்லர் கடை 2 கவுனை யாராவது ஒருத்தர் வாங்கிட்டு போறான் குழந்தைகளுக்கு. அப்போ ஒரு கவுனுக்கு 50, இன்னொரு கவுனுக்கு 50. அப்போ 300 ரூபாய்க்கு வாங்குற துணி உழைப்பினுடைய முதலீடோட 400 ரூபாய் ஆயிருது. அந்த 2 கவுனு வந்து 500 ரூபாய் ஆயிருது அல்லவா? அப்போ 400 ரூபாய் முதலீடு போட்டு செய்வதும் அதுவும் முதலீட்டு உற்பத்தி தொழில் தான். தயாரிக்கிறார் அல்லவா? இவர் தைச்சு கொடுக்கிறார், இவரே துணி வாங்கி கட் பண்ணி தயாரிக்கிறார். அப்ப இது உற்பத்தி. அப்ப 400 ரூபாய்க்கு செய்யக்கூடியது உற்பத்தி தொழில் தான். இந்த கவுனை தயாரிக்கிறதுக்கு நூலுல துணியை உருவாக்குறாங்க அல்லவா? ஆலைகள், மில், நூலுல துணி உருவாக்குற ஆலைகள், அது லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்கும் அல்லவா? அதுவும் உற்பத்தி தொழில் தான். 400 ரூபாய்க்கு செய்யறது உற்பத்தி தொழில் தான். 4000, 4 லட்சம், 40,000, 4 கோடி, 40 கோடி எல்லாமே உற்பத்தி தொழில் தான். இதை யார் தீர்மானிப்பார்?
சனியும் குருவும் தீர்மானிப்பார்கள். தொழில்காரகன் சனி அல்லவா? குரு மொத்த வியாபாரம், ஹோல்சேல் பிசினஸ். அதனுடைய தன்மைக்கு எந்த அளவிற்கு குருவினுடைய வலுவும் சனியினுடைய அமைப்பும் வலுவும் எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த வலிவுக்கேற்ப வகையில் அவர் 400 ரூபாய்க்கு உற்பத்தி தொழில் செய்கிறாரா, அல்லது 4000மா, 40,000மா, 4 லட்சமா, 40 லட்சமா, 4 கோடி, இல்லை அதுக்கு மேலையாங்கிறத இந்த நாலாம் இடம், நாலாம் அதிபதியினுடைய சிறந்த அமைப்புகள், குருவுடைய சிறந்த அமைப்புகள், சனியுடைய சிறந்த அமைப்புகள், நல்ல தசாபுத்தி அமைப்புகள். இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். இவைகளெல்லாம் கணித்து பார்த்துத்தான் அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம், அவருக்கு உற்பத்தி தொழில் எந்த அளவிலே இருக்கிறது, சாதாரண அளவிலா, மிகப்பெரிய அளவிலா, ஒரு சமமான நிலையிலா என்பதை பொறுத்து ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகம், அவர்களுடைய லக்கணம், லக்னாதிபதி, இந்த மற்ற இது சம்பந்தப்பட்ட கிரகங்கள், தசாபுத்திகளை எல்லாம் ஆய்வு செய்து அந்த அமைப்புகளின் மூலம் நாம் பலனை சொல்ல வேண்டும். அந்த அமைப்புகளின் மூலம் தான் அவர்களுக்கு அந்த உயர்ந்த சாதாரண ஒரு ஒரு சுமாரான நிலையில் இருக்கும். சரிங்களா? சரி, அடுத்து கால்நடை வளர்ப்பு இருக்கல்லவா, அதுவும் நாலாம் இடம் தான். படிக்காதவங்களை பெரும்பாலும் கால்நடை, அவங்களுக்கு ரெண்டாவது நாள்ல இருந்தா கால்நடை வளர்ப்பு மூலமா வருமானம் வரும். அதுக்கும் வந்து எந்த அளவுக்கு வலுவா இருக்கிறாங்க. ஒரு ஆடு வச்சிருக்கவங்க இருப்பாங்க, 2 ஆடு, 4 ஆடு, 10 ஆடு, ஆட்டு பட்டி வச்சிருக்கிறவங்க இருக்கிறாங்க. ஒரு மாடு, 2 மாடு, 4 மாடு, 10 மாடு, மாட்டு பண்ணை வைத்திருப்பவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு நாலாம் இடம் எந்த வகையிலையும் பாதிப்படாமல், நாலாம் அதிபதியும் எந்த வகையிலும் பாதிப்படாமல் நல்ல அமைப்புல இருந்து, நல்ல சுப ஒளி தன்மையில இருந்து, நல்ல வலுவாக இருந்து யோகமான தசாபுத்தி நடந்தால் பெரிய மாட்டு பண்ணை ஓரளவுக்கு இருக்குதா, அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு 2 ஆடு வச்சு பண்ணிட்டு இருப்பாங்க. 2 ஆடு மேய்ச்சி ஒரு அதை பெருக்கிறது, குட்டி போட்டு அது பெருக்கிறது, அந்த குட்டி விற்கிறது, அல்லது ஆட்டை வித்துட்டு குட்டி வளர்த்தி பண்றது, மாட்டை ஒரு மாடு 2 மாடு வச்சு பால் கறந்து விற்கிறது. இப்படி அவர்களுடைய தனிப்பட்ட அவர்களுடைய ஜாதகத்தினுடைய வலுவுக்கேற்ப இந்த அமைப்புகள் இருக்கும். சரிங்களா? அதனால ரெண்டாம் அதிபதி 4ல இருந்தால் அந்த நாலாம் இடம் சம்பந்தப்பட்ட வீடு, வாகனம், கால்நடை, சொத்து தாயார் மூலமும் வரும். தாயாரையும் குறிக்கு நாலாம் இடம். தாயார் மேல சொத்து இருக்கலாம், தாயார் வீடுகள் கட்டி விட்டுருக்கலாம், அந்த அந்த வாடகை மூலமா வரலாம். இப்ப காலி இடம் வாடகை விடுறாங்களா, இடம் காலி இடம் வாடகைக்கு நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய இடத்துல பிடிச்சி பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள்லாம் அமைக்கிறத பார்த்துருப்பீங்க. அது காலி இடம் அந்த அளவுக்கு பெரிய இடம் வாங்கி போடுறாங்க, அதுக்கு செவ்வாய் வலுவா இருக்கும்.
அதனால் இரண்டாம் அதிபதி நாளிலே இருக்கிறார் என்றால் நாலாம் இடத்துல இருக்கிற இந்த தன்மைகளின் மூலம் காரகத்துவங்களின் மூலமாகவும் அவர்களுக்கு அவருடைய தனிப்பட்ட ஜாதகத்தினுடைய அமைப்பிற்கேற்ப வருமானம் வரும் என்று சொல்லி, இன்னொன்னு துலாம் லக்னத்துக்கு செவ்வாய் இரண்டாம் அதிபதி நாளில் உச்சமாவார். அங்க பஞ்சமகா புருஷ யோகங்கிற ஒரு யோகம் வந்து செவ்வாய்க்கு ருசக யோகம் அற்புதமா இருக்கும். அது சுபத்தன்மையும் கிடைச்சிட்டா அவங்க தான் டேங்கப்பா பெரும் லெவல்ல இருக்கிற சொத்துக்காரர்கள். அதே மாதிரி கடக லக்னத்துக்கு சூரியன் துலாம்ல நீசமாவார், நாலுல நீசமாவார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் அங்க நீசமாவார். இப்ப பலன் கொஞ்சம் குறையும். ஆனா சுக்கிரன் தான் கூடையே சுத்திட்டு இருப்பாரு, குட்டி போட்ட பூனையாட்ட. அப்ப சுக்கிரன் வந்து சூரியனுடைய துலாம்ல இருந்துட்டா சூரியன் நீச பங்கமாகி ராஜயோகமாயிறார் அல்லவா? நாலாம் அதிபதி நீச பங்க ராஜயோகம் என்கிற போது அது ராஜயோக சொத்து பலன்களை கொடுத்து விடும் அல்லவா, நல்ல பலன்களை. அதே மாதிரி மகர லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதியான சனி மேசத்தில் நீசமாவார். மகரத்துக்கு அவரே தான் லக்னாதிபதி, ரெண்டாம் அதிபதி அவரே தான் கும்பம். அப்போ மகரம், கும்பம், மீனம், மேசம் அங்க நீசமாயிடுறார். அப்ப பலன் குறையும் அல்லவா? ஆனா நாலுல சனி பஞ்சமகா புருஷ யோகம் சச யோகங்கிற யோகத்துக்கு வந்துடுவார். பலன் சிறப்பா இருக்கும். அவரே லக்னத்தையும் பார்ப்பார், லக்னம் வலிவார். ஏன்னா நீசமாகிற போது லக்னாதிபதி நீசமாகிறார் அல்லவா? லக்னாதிபதி நீசமாய் வருமானாதிபதி நீசமாகிறார் அல்லவா? ஆனா நாலுல சனி பஞ்சமகா புருஷ யோகம் என்கிற அமைப்பில் சசயோகம் பெற்று விடுவார். சிறந்த பலன் கிடைக்கும். சுபகிரக தொடர்பும் இருந்துவிட்டால் அற்புதமான பலன் இருக்கும் என்று கூறி அடுத்த காணொளியில் உங்களுடன் இரண்டாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் இருப்பவர்களுக்கெல்லாம் எந்த வழிகளிலே வருமானம் வரும் என்கிற தலைப்பில் பேசுகிறேன். மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று கூறி சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கெல்லாம் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை உங்களிடத்திலே மனமகிழ்ச்சியோடு இதயபூர்வமான நன்றியுடன் சொல்லி மிக விரைவில் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், நன்றி.